வாழ்க வளமுடன். அன்பர்களே, மனிதன் பிறவி எடுக்கிறான். அந்த பிறவியில இன்பம் துன்பம் ரெண்டு கலந்திருக்கு. ஆனா அவன் அதிகமா துன்பத்தை அனுபவிக்கிறானா, இன்பத்தை அனுபவிக்கிறான்? வாழ்க்கை சிக்கல் இல்லாமல் வாழ முடியுதா? ஒரு அமைதி நிலையில் அவனால் வாழ முடிகிறதா அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு அமைதி இழந்து வாழ்பவர்கள் தான் குறை அதிகம். அமைதி குறைவில் தான் வாழ்கிறார். இன்னைக்கு எல்லாமே நமக்கு இருக்குது. இந்த விஞ்ஞான உலகம் மனிதனுக்கு நிறைவு கிடைப்பது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இல்லை, அற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு மனம் ஒத்துக்கொள்வதில்லை. ஜிஎஸ்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பு, கோபம். இப்ப ஜிஎஸ்டியை குறைச்சாலும் கோவப்படுறான். வினோதமான மனிதர்கள். ஜிஎஸ்டி இருபத்தி ரெண்டாம் தேதி குறைக்கிறாங்க, எல்லா பொருட்களுக்கும் விலை குறைய போகுது. இல்ல வருத்தப்படுபவர்கள் வியாபாரிகள். ஏன்னா ஜிஎஸ்டி சார்ஜ் பண்ணிட்டு ஜிஎஸ்டி கட்டாம இருக்கிறது நம்ம இந்தியாவில நாற்பது பர்சன்ட் கணக்கெடுத்திருக்கிறாங்க. நாற்பது பர்சன்ட் பேர் ஜிஎஸ்டி மக்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு அரசாங்கத்துக்கு கட்டுறது இல்லை. இப்ப அவங்க பாட்டு தான் திண்டாட்டம். ஏன்னா கொள்ளையடிப்பது குறைந்து போய்விடும். அதனால அதை அப்போஸ் பண்றாங்க, மறைமுகமான அப்போஸ் பண்றாங்க. இனி என்ன ஆகும்னு தெரியல. கோயம்புத்தூர்ல நேத்தே டீ விலை ஏத்திட்டாங்க, பதினஞ்சு ரூபாயில இருந்து இருபது ரூபாய்க்கு கொண்டு போயிட்டாங்களாம், பதினேழு ரூபாய் என்னென்னமோ சொல்றாங்க, இன்னும் தெரியல. நம்ம டீ குடிக்கிற பழக்கம் இல்லாத விட்டுட்டோம். ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாலே இவங்க ஏத்துறாங்க. அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ண முடியல. நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி எங்க போய் கண்ட்ரோல் பண்றது? அப்ப மனிதன் வந்து is having no disciplined life. அப்ப யாரு வந்து அறவாழ்க்கையில் வாழ்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் எந்த சிக்கல்களும் இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு செல்கிறார். அறம் தலை தோங்க வேண்டும்.
நான் எனக்கு ரீசெண்டா எங்க யூனியன்ல வந்து ஒரு மெசேஜ் கொடுத்திருந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, கேரளாவுல வந்து ஒரு பேங்க்ல உண்மை சம்பவம் போன வாரத்துல நடந்தது. மதியான உணவுக்கு மாட்டுக்கறி கொண்டு வந்து சாப்பிட்டுருக்காங்க. அப்ப அந்த மேனேஜர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த மாட்டுக்கறியை கொண்டு வந்து மத்தியான உணவுக்கு இங்க கொண்டு வராதே, நீங்க வீட்டிலேயே சாப்பிட்டுக்கோங்கிட்டு இருக்கிறார். மறுநாள் அங்க ஒரு மாட்டுக்கறி விழாவே நடத்திட்டாங்க. அதை பெருமையா எங்க யூனியன்காரங்க போட்டிருக்கிறாங்க, எங்க பேங்க் எம்ப்ளாயிஸ் அதை போட்டிருக்கிறாங்க பெருமையா. இது நடந்து கரெக்டா இரண்டாவது நாள் எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதை பார்த்தா யாருனாலும் கண்ணீர் விட்டுருவாங்க. ஒரு கன்றுக்குட்டி ஒரு தெருவுல வருது, ஒரு கன்றுக்குட்டி தெருவுல வருது. அங்கு ஒரு மாட்டினுடைய தலை தெரியுது. இந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணுதுன்னு சொன்னா, மாட்டு இறைச்சி எல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்குது, அதுக்கு நடுவுலதான் தலை தொங்குதுங்க. இந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணுதுன்னு சொன்னா, மேலே ஏறி நின்னு அந்த தலையோடு உரசி கொண்டு கண்ணீர் விடுதுங்க. அப்படி அதனுடைய தாயாக இருந்திருக்கணும். அந்த மாட்டினுடைய தலை தான் தெரியுது, அந்த தாயினுடைய தலை தான் தெரியுது. இந்த கன்றுக்குட்டி அதை உரசி கொண்டு அப்படியே கண்ணீர் விடுதுங்க. எனக்கு உண்மையிலே அழுக வந்துடுச்சு. மகரிஷி ரெண்டொழுக்க பண்பாடு, நான் எனது வாழ் பிற உயிர் துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். அதை மாத்துறாங்க துன்பப்படுவோருக்கு. ஏன் தின்னாம இருக்க முடியலன்னு சொல்லி தானே தவறு. ஏன்னா நான் கூட பல இடங்களை ஆராய்ச்சி செய்து பார்த்தேங்க. அதிகமான விபத்து நடக்கக்கூடிய இடங்கள் ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பலியிடக்கூடிய இடங்கள் அதிகமா இருக்குது. அங்கதான் விபத்துக்கள் அதிகமாக இருக்காது. எதிர்பாராத துன்பங்கள், வாழ்க்கை சிக்கல்கள் அங்கதான் வருது. ஏன் இது மாமிசம் உண்பது மட்டும் நான் சொல்லலை, பிற உயிருக்கு துன்பம் கொடுக்காம. நீங்க எனக்கு வந்து கங்கா முதல் காவிரி வரை அது ஒரு புத்தகம் உண்டு. நான் ரொம்ப நாள் ஆச்சு படித்த புத்தகம் புத்தகம் படிச்சு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதுல அந்த ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாருங்க, ஒரு நிகழ்வை குறிப்பிடுறாரு. அந்த ஆதி காலத்துல அவர் பின்னோக்கி போய் எழுதுறாரு. ரொம்ப அருமையான புத்தகம், கங்கா முதல் கா கங்கை வரைன்னு இருக்கும் அந்த புத்தகத்தினுடைய. யாராவது இருந்தா அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. அருமையான புத்தகம், எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகம். அதுல ஆசிரியர் குறிப்பிடுறாரு, என்னன்னா, ரெண்டு குழுக்கள், மனித குழுக்கள் தான் அது. அந்த காலம் பெண் தலைமை தாங்கி நடந்த காலங்கள். அந்த பெண்கள் தான் தலைமை தாங்கி போறாங்க. அந்த குழுக்களுக்குள்ள உறவுகள்லாம் கிடையாது. அதை பத்தி நான் டீட்டெயிலா போகல. அப்போ அந்த குழுக்கள் வந்து வேட்டையாடும். வேட்டையாட போயிட்டு மிருகங்களை வேட்டையாடிட்டு வருவாங்க. வரும்போது இந்த குழந்தைகளை விட்டுட்டு போவாங்க குகைகள்ல. மிருகங்கள் வந்து இந்த குழந்தைகளை தூக்கிட்டு போயிடும். அதுக்காக அழமாட்டாங்க. அங்க உணர்வுகள் கிடையாது, சொந்த அந்த பந்த உணர்வுகள் கிடையாது. கொஞ்ச காலம் ஆகும் பொழுது மிருகங்களுடைய தட்டுப்பாடு வருது. தட்டுப்பாடு வரும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிற குழுக்களாக இன்னொரு குழுக்கள் மனிதர் அங்க என்ன வாழ்ந்து கொண்டிருக்கும். இவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மனித இனத்தை அழிப்பாங்க. அழிச்சிட்டு அந்த இடத்தை கைப்பற்றுவாங்க. இதுல அந்த பெண் தான் தலைமை தாங்கி செல்ற. அப்போ ஒரு குழுக்களை அழிக்கும் பொழுது அங்க ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, காலை பிடிச்சு இப்படி தூக்கிட்டு மண்டை ஒரு அடி பாறையில, கல்லுல ஒரு அடி, இந்த குழந்தை வீல்னு கத்தி உயிர் போகும். இது ஆசிரியர் எழுதியிருக்கிறார். இது நடந்து பல கொஞ்ச காலம் கழிச்சு இந்த குழு என்ன பண்ணுதுன்னா, இவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஆஹ் பற்றாக்குறை வருது. அதனால வேறு இடத்துக்கு மாற போறாங்க. அப்ப போகும் பொழுது இந்த பெண் தலைவி போறாங்க. அப்படி போகும் பொழுது அந்த பாறையை பாக்குறாப்புல அந்த குழந்தையை கொன்ற ஞாபகம் வருகிறது. அந்த குழந்தை இறந்த ஞாபகம் வருகிறது. அப்போ இது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அப்ப என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, முதல் முதலாக ஒரு பெண்ணினுடைய மனதில் வருத்தம், பிற உயிரை கொன்று விட்டோமே என்று வருத்தம் தோன்றுகிறது அப்படின்னு அந்த ஆசிரியர் குறிப்பிடுறார். மிருக குணத்துல இருந்து மனித குணத்திற்கு மாறக்கூடிய ஒரு ஸ்டேஜ், அந்த காலத்தை குறிப்பிடுகிறார். எப்போ மனிதன் வந்து மிருகத்திலிருந்து மனிதன் வந்து எப்போ மனிதனாக மாறினான்னு சொல்லி. நான் இதை படித்த இரண்டு நாட்கள்ல மகரிஷினுடைய ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிற, அதுல மகரிஷி எழுதுனாங்க ஒரு கவிதையில, என்று பிற உயிர் படும் துன்பம் கண்டு மனம் இறங்கிட்டு அன்று அறம் தோன்றிற்று. அந்த புத்தகம் படித்ததுக்கு மகரிஷினுடைய கவிதைக்கும் அவ்வளவு ஒரு பொருத்தமாக இருந்தது. அப்போ ஒரு மனித இனம் என்பது பிற உயிர் படும் துன்பம் கண்டு மனம் இறங்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும். நான் நம்ம கோவிட் டைம்ல வந்து ஒரு டொனேட் பண்ணோம், பாரத மாதா அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல. நம்ம ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம் நம்மளுடைய வேதம் குழும சார்பாக. அந்த நண்பர் போன வாரம் தான் என்னை அழைச்சிருந்தார் இந்த தீபாவளி. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் ஏதோ ஒரு கொரியர் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். ஆனா பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய வேலையே என்னன்னு கேட்டீங்கன்னா, அனாதை ஆசிரமத்திற்கு போறது, பெரியவங்க வயசானவங்களை பாக்குறது, வாலண்டரி சர்வீஸ் பண்றது, வாழ்க்கையை அப்படியே ஃபுல்லா டெடிகேட் பண்ணியிருக்கிறார்.
அவர் குழந்தைகளை கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டார். பெரிய வருமானம் கிடையாது. அவ்வளவு சிரமப்பட்டா கூட அவர் ஹீஸ் டெடிகேட்டட். இப்போ அவர் தீபாவளிக்கு வர்றதுனால, ஐயா நீங்க கொஞ்சம் எப்பவும் ஹெல்ப் பண்ணுவீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னார். வேதம் குழும சார்பா பண்ணுங்கன்னாரு. எனக்கு பண்ண முடியாது, நான் தனிப்பட்ட முறையில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் டெடிகேட்டிங் their life. அப்ப நமக்கு முடியாட்ட கூட நம்மளால் அற வாழ்க்கை வாழ முடியுதான்னு பார்க்கணும். அப்போ அறம் ஒரு காலத்தில் தோன்றிற்று, ஆனால் அது நீடித்து நிற்கிறதா மனித இனத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. நான் சென்ற வாரம் கூட என்னுடைய உரையில குறிப்பிட்டேன், நான் பாரத நாடு ஒரு பண்பான நாடு. பாரத போர் நிகழ்ந்த இடம் அது ஒரு போர்க்களம். அங்க யாரும் குழந்தைகளோ பெண்களோ போக முடியாது. அந்த இடத்துலதான் போர் புரிவாங்க. இறப்பது வீரர்களாக இருக்கும். அப்ப போர் நடந்திருக்குது, கொலை நடந்திருக்குது, ஆனா அதுலயும் ஒரு தர்மத்தை ஃபாலோ பண்ணிருக்காங்க, ஒரு அறத்தை ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. போர்க்களத்துக்குள்ள யாரும் செல்ல முடியாது. அசோக சக்கரவர்த்தி அந்த கலிங்க போர் அது நிகழ்ந்த இடம், அந்த இடத்தை சொல்லுவாங்க. அது ஐயா கூட ஞானரிஷி கூட குறிப்பிட்டு சொன்னாங்க. புத்த பிட்சு வந்து அந்த போர்க்களத்துல வந்து ஒரு பெண் வந்து தாய் வந்து தண்ணி கேட்டு, அது நல்லா இருக்கும் சாம்ராட் அசோகன். நான் கூட யூடியூப்ல போட்டு விட்டுருந்தேன், யூடியூப்ல டவுன்லோட் பண்ணி நான் குரூப்ல போட்டிருந்தேன். முடிஞ்சா அது போடுறேன். அந்த நாடகத்தை எல்லாருமே கேட்கணுங்க, எப்படி அசோகன் வந்து ஒரு புத்தனாக மாறியது என்பது. ஏன்னா பிற உயிர்களை கொல்லும் பொழுது ஏற்படக்கூடிய துன்பம், அதுதான் அறம் என்பது இருக்குது. அப்ப துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வது. அப்ப இன்னைக்கு வந்து மனித குலம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறது? இன்னைக்கு எங்கேயுமே அமைதி இல்லை. இலங்கையில பிரச்சனை வந்து ஓரளவுக்கு அடங்கி இருக்குது. பாகிஸ்தான் என்னைக்குமே பிரச்சனை தான். நேபாளம் நேத்து பார்த்திருப்பீங்க, ஒரு பெண் ஒரு மந்திரியினுடைய பழைய பிரைம் மினிஸ்டருடைய ஒய்ஃபை உள்ள வச்சு தீ வச்சுட்டாங்க. எவ்வளவு கொடுமைன்னு பாருங்க. ஒரு மந்திரிய ரோட்ல அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அற வாழ்க்கை வாழ்கிறார்களா? மனித இனம் எவ்வளவு பரிணாமத்துல உயர்ந்து வந்திருக்கிறது. மனிதன் ஆறாவது அறிவு என்று சொல்லுகிறோமே, நமக்குள்ளே அடிதடி இருக்குது, நமக்குள்ளே அடிதடி இருக்கு, போட்டி பொறாமைகள் எல்லாமே இருக்குது. தவம் செய்பவர்களுக்குள்ளும் இருக்குது. அதனாலதான் சொன்னேன், தவம் செய்பவர்கள் எல்லாருமே முற்றிலும் முழுமையடைந்து விடவில்லை. அப்ப தவம் செய்யற நம்மளே எப்படி இருக்கிறோம்னு சொன்னா மற்றவர்கள் எப்படி இருப்பார்கள்?
அதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை என்பது அற வாழ்க்கைக்கு உட்பட்டு வாழ்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். உயர்ந்த சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். காரணம், நம்ம நம்ம நம்மளையே நம்ம குறை சொல்ல முடியாதுங்க. அந்த வழித்தோன்றல், பிறவி தொடர், வழித்தோன்றல், வழித்தோன்றல் பெற்றோர்கள் வழி நம்ம வந்தது, பிறவி தொடர், அதன் மூலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப தொடரும் பொழுது கருமைய பதிவு என்ன இருக்கிறதோ அதுதான் வெளிப்படும். அதை மாற்றி அமைக்கக்கூடிய திறன் நமக்கு வர வேண்டும். எல்லாருக்குள்ளேயும் பதிவு இருக்குது. இன்னைக்கு கூட மகரிஷியினுடைய உரை கேட்டேன். பதிவு இருந்தாலே குழந்தை பிறக்கும். குழந்தை பிறக்கிறதுன்னு சொன்னாலே உங்களுக்கு பதிவு இருந்தா தான் குழந்தை பிறக்கும். ஞானிகளுக்கு குழந்தை பிறக்கிறது இல்லை, பதிவு இல்லை. That's complete life, complete over, அவ்வளவுதான். அப்போ நமக்கு குழந்தை பிறந்துடுச்சு அல்லது நாம பிறந்துட்டோம்னு சொன்னாலே பதிவுகளோடு தான் பிறக்கிறோம். அப்ப இந்த பிறவினுடைய நோக்கம் என்பது அந்த பதிவுகளை முற்றிலுமாக அழித்துவிட்டு அந்த முழுமையை எய்துவது. அதுக்கு தான் அந்த பிறவி. ஆனா மனித மனம் அப்படி இருப்பதில்லை. மனித மனம் எதையோ தேடுகிறதுங்க, டு அட்டைன் சம்திங். நீங்க கூட ஒரு மெசேஜ் போட்டிருந்த குரூப்ல எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் வாழ்வது என்பது ஏதோ ஒரு இலக்கை வைத்துக் கொண்டு நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். நீங்க ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன், படிச்சு பாருங்க. ஏதோ ஒன்று அடைய வேண்டும் என்ற ஒரு மனம் எத்தனித்துக் கொண்டே இருக்கிறது. அதனுடைய பாதையில் தான் நாம் சென்று கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள் வருவதில்லை. இந்த உடல் பரிணாமம் கொண்டது. அப்ப கருமையத்துல பதிவுகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த பதிவுகளை நீக்குவதற்குத்தான் இந்த பிறவி. இது நம்ம போய் யாருகிட்ட சொல்ல முடியாதுங்க, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. நமக்கே புரியலைங்கிற பொழுது மற்றவங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும்? ரஷ்ய அதிபர்கிட்டயோ, ஜெலன்ஸ்கிட்டயோ, இல்ல நெத்தன்யாகு கிட்டயோ, அல்லது ஈரான் அதிபர்கிட்டயோ போய் சொல்ல முடியாது. நல்ல தலைவர்களை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியலைங்க. நல்ல மனிதர்களை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. போட்டி, பொறாமை, குடும்பத்துக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள.
மனம் எதையோ தேடுகிறது, எதையோ அடைந்து விட முயற்சிக்கிறது. அடைந்து விட்டோம், இந்த பிறவியில் அந்த அற்புத பிறவியை அடைந்து விட்டோம் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் எழ வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்? இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருக்கிறது, நான் எவ்வாறு என்னுடைய வாழ்க்கை முறையை கொண்டு செல்கிறேன், ரெண்டொழுக்க பண்பாடினுடைய அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா, நான் சொல்லுகின்ற சொல் பிறருடைய மனம் துன்பப்படாமல் இருக்கிறதா. இன்றைய காலம் இப்போ ஒரு கணவன் மனைவி உறவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த காலத்துல வரக்கூடிய குழந்தைகள், அன்னைக்கு அவரு நம்ம திருப்பூர் பழனிசாமி அவர் விஷயத்தை சொன்னார். அந்த ஸ்டடீஸ்க்காக ஒரு அம்மா கோர்ட்டுக்கு போயிருக்குது. எந்த கோர்ட்டுக்கு? குடும்ப கோர்ட்டுக்கு, டைவர்ஸ் கோர்ட்டுக்கு. அந்த பாப்பா அங்க போய் ஒரு ரெண்டு கேஸினுடைய நிகழ்வு கேட்டோம்னா மயக்கம் போட்டு விழுந்துச்சுங்களாம். இது சின்ன பொண்ணு. டைவர்ஸ் கேஸினுடைய அவங்க பேசுற பேச்சை பார்த்துட்டு கேட்டுட்டு மயக்கம் போட்டு விழுந்துச்சுங்களாம். அப்போ ஒரு அவங்க எந்த மாதிரி வாழ்ந்திருப்பாங்க, எந்த மாதிரி சிக்கலை கொண்டு வர்றாங்க, அது அதுல இருந்து விடுபட முடியல. அதுதான் இன்னைக்கு சிக்கல். இப்ப நம்ம குழந்தைகளை அந்த மாதிரிதான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு அம்மா சொல்றாங்க, ஒரு வக்கீல், ஒரு ஆண் விவாகரத்து வாங்கிட்டா அன்னைக்கு தான் அவன் நிம்மதியா தூங்குறாங்கிறான். பெண்ணுக்கு பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஏன் முடியல? மகிழ்ச்சி சொல்றாங்க, விட்டு கொடுத்து போதல், பொறுத்து போதல், சகிப்புத்தன்மைன்னு சொல்றாங்க. நீங்க அற வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வராமல் எதையுமே சாதிக்க முடியாது. அதெல்லாம் மகிழ்ச்சி சொல்லுவாங்க, மனவளக்கலை என்பது ஒரு சாதனை மார்க்கம். அம்மா, சாதனை மார்க்கம் அப்படிமா. அதான் நம்ம அவரு கூட இறை சாதனை மார்க்கம்னு வச்சிருக்கிறார், மனித சாதனை மார்க்கம். அதற்கான வழிமுறைகளை இயற்கை என்பது தானாக கொடுக்குதுங்க நமக்கு. மனம் எதை நாடுகிறதோ அதைத்தான் சென்றடைகிறோம். என்னுடைய வாழ்க்கையில் நான் அமைதி பெற வேண்டும் என்று சொன்னால் ஏற்ற குரு வந்தடைகிறார். உங்கள் மனம் தேடுகிறது, குரு பிரான் வருகிறார்.
இந்த மனம் நடிகனை தேடுகிறது, நல்ல நடிகன் நடிகை உங்களுக்கு கிடைக்கிறார்கள். உங்கள் மனம் ஒரு அரசியல்வாதியை தேடுகிறது, ஒரு அரசியல்வாதி கிடைக்கிறார்கள். ஒரு நல்ல அரசியல்வாதியை தேடுகிறது, நல்ல அரசியல் கட்சியில் சேருகிறார். ஊழலுள்ள ஒரு அரசியல்வாதியை நாடுகிறார், அதற்குள் சேர்ந்து விடுகிறார். நல்ல குழந்தைகளை விரும்புகிறார்கள், நல்ல குழந்தைகள் பிறக்கிறது. அழகான குழந்தைகள் வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அழகான குழந்தை பிறக்கிறது. மனம் எண்ணுகிறது, சொல் செயல் வருகிறது. அதாவது அந்த வள்ளுவர் பெருந்தனுடைய ஒரு குறள் சொல்வாங்க, என்னுடைய வினை எவ்வாறு இருக்குதோ குழந்தைகள் வந்து பிறக்கணும். அருமையான குறள், நான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், மறக்காத குறள். தம்பொருள் எம்ம தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். நம்ம செஞ்ச வினைகளுக்கேற்ப எல்லாம் வருது, அது நமக்கு வருது. அதனால மகரிஷி என்ன சொல்றாங்க, இந்த பதிவுகளை அழிப்பதிலேயே உங்களுடைய கவனம் இருக்கணுங்க அப்படிங்கிறார். அவேர்னஸ், விழிப்பு நிலை, எண்ணத்துல கவனமா இருங்க. நீங்க ஒரு அறிஞர் சொல்றார், நான் படிச்சு பார்த்தேன், அவர் என்ன சொல்றாங்க, நீங்க ஆராய்ச்சி கூட பண்ணாதீங்க, மௌனம், உங்க மன மௌனத்துல இருக்க முடியுமான்னு பாருங்க அப்படிங்கிறார். ஆனா மகரிஷி அவர்கள் மௌனத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அகம் ஆய்வு செய்ய வேண்டும்ங்கிறாங்க மகரிஷி அவர்கள். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நீங்க அகம் ஆய்வு செய்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க மௌனத்திலே இருக்க முடியும். அப்ப மனம் மனம் மௌனத்தில் இருக்குன்னு சொன்னாலே நீங்கள் இறையை எதை நாடுகிறீர்கள் சொன்னா இறையைத்தான் நாடுகிறீங்க. ஏன்னா மௌனத்துல வந்து பொருள் புகழ் செல்வாக்குல நாட்டம் வராது. அதுதான் அந்த அறிஞர் ஞானி சொல்றாங்க. அதனால நீங்க சொல்லக்கூடிய சொல், எண்ணுகின்ற எண்ணம், செய்கின்ற செயல் பிறருக்கு துன்பம் தராமல் இருக்குதா அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் கணித்து கொள்ளுங்கள். நான் ஒரு உணவு செய்யறேன், அந்த உணவுனால பிறருக்கு பாதிப்பு வரக்கூடாது. நான் உணவு தயாரிக்கிறேன், அந்த உணவு மக்களுக்கு பயன்பட வேண்டும். நான் கடை வச்சிருக்கிறேன், என்னுடைய பொருட்கள் மக்களுக்கு பசியாற்றுவதற்காக வைத்திருக்கிறேன். இங்கு பீடி சிகரெட் கிடையாது, அது துன்பம் கொடுக்கக்கூடியது, நான் அந்த பொருளை விற்பது கிடையாது. லாபம் கம்மியாகும், பரவாயில்ல.
ஏன்னா இங்க எந்த அளவுக்கு அறவாழ்வில் நாம செல்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இறை என்பது துணை நிற்கும். இந்த ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு அறவாழ்வு வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு இறையாற்றல், இறை, இயற்கை, சமுதாயம் உங்களுக்கு இணக்கத்தில் இருக்கும், இணங்கிக் கொண்டு செல்லும், உங்களை உயர்த்தி கொண்டே செல்லும். நான் இன்னைக்கு ஒரு பாடல் கேட்டேன், மகாகவி காளிதாசன் ஒரு படத்தில் உள்ள பாடல், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். டி எம் சவுந்தரராஜன் அவ்வளவு அற்புதமா பாடியிருப்பார். யார் தருவார் இந்த அரியாசனம்னு ஒரு பாடல். அதுல அற்புதமா அந்த பாடல் வரும். அந்த வரிகள் எல்லாம் அவ்வளவு அற்புதம் சொல்லுவாப்புல. நீ எனக்கு எனக்கு ஒரு அரசனோட இருந்து சமமாக என்னை கொண்டு வந்து அமர்த்தி வச்சிருக்கிறையே அப்படின்னு சொல்லிட்டு நாம பெருமைப்படணும். அருள் தந்தை அவர்களே எங்களை வந்து இந்த அளவுக்கு சமுதாயத்துல உயர்த்தி எங்களை வந்து ஒரு நல்ல நிலைக்கு வச்சிருக்கீங்களேன்னு நான் அதைத்தான் நினைச்சேங்க. நான் மகரிஷி அவர்கள் நம்மளை ஒரு அருள்நிதியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார், பிரம்ம ஞானியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார். சமுதாயத்துல யாருக்குமே கிடைக்காது, வேற எந்த அமைப்பிலும் பிரம்ம ஞான பயிற்சிங்கிறதே கிடையாது, மகரிஷி தான் கொடுத்திருக்கிறார். அப்போ ஒரு பிரம்ம ஞானியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார். யார் தருவார் இந்த பிரம்ம ஞானம்? பெருமைப்படணும். பட் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மகரிஷி அதான் சொல்லியிருக்கிறார், கொடுத்துட்டேன், உயர்த்தி கொள்வது உங்க கையில இருக்குன்ட்டாங்க. அப்ப தினசரி ஒன்று மட்டும் சொல்லுகிறாங்க, தினசரி பிராயச்சித்தம். மகரிஷி சொல்றாங்க, அந்த பிராயச்சித்தம் சொல்லும் பொழுது நீங்க யார் யாரெல்லாம் மனசை புண்படுத்திருப்பீங்க, யாரெல்லாம் உங்களால வருத்தப்பட்டிருப்பாங்களோ அவங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேளுங்க, மானசீகமாக மன்னிப்பு கேளுங்க. அதே மாதிரி நான் இப்படி சொல்லால பிறரை வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி இடுங்க. நாம நம்மளால கண்டிப்பா யாராவது ஒண்ணு ரெண்டு பேர் வருத்தப்பட்டிருப்போம். நானும் அடிக்கடி ஃபீல் பண்றேன், நான் தவறுகள் நிறைய தவறுகள் செஞ்சிருக்கிறோமே அப்படின்ட்டு அவங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்கிறோம், மானசீகமாக மன்னிப்பு கேட்கிறோம். இந்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு, பிராயச்சித்தம். அடுத்து ஒரு மேல்பதிவு. மேல்பதிவு என்ன? தவம் செய்யுங்க, நல்ல காரியங்களை செய்யுங்க, பிறருக்கு உதவுங்கள், தவம் செய்யுங்கள், தற்சோதனை செய்யுங்கள். மேல்பதிவாக இருக்கும். நல்லதை கேளுங்க. யூடியூப் பாக்குறீங்கன்னு சொன்னா இப்ப சாமிஜியோட உரை, ஞானிகளுடைய உரை, சினிமா பாட்டு அப்பப்ப கேட்கலாம். கொஞ்சம் நல்ல பாடுகளை கேளுங்க, டாம் டுமில்னு கேட்காது, ஜீவகாந்தம் போயிடும். இந்த வேண்டாம் இந்த குடும்ப பிரச்சனைகள் உள்ளது வரும். எப்படி மாமியார் வறுக்கிறது, மருமகள் எப்படி வறுக்கிறது, இதெல்லாம் வரும். இந்த மாதிரி உள்ளதெல்லாம் விட்டுட்டு நல்ல விஷயங்களை கேளு. மேல்பதிவு.
அடியோடு அழித்தல் துரியாதீதம், அதை உங்களுக்கு சொல்லிட்டாங்க மகரிஷி அவர்கள். அந்த முறையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்க. தினசரி யாரை நான் புண்படுத்தியிருக்கிறேன் மன்னிப்பு கொள்ளுங்க. மேல் பதிவு இடுங்க, நல்ல பதிவுகளை மே உள்ளுக்குள்ள கேட்டுக்கொண்டே இருங்க, நல்லதை கேட்டுக்கொண்டே இருங்க, வேண்டாதெல்லாம் கேட்காதீங்க. நல்லதை பதிவாக இடும் பொழுது இந்த கருமையம் தூய்மை அடையும். அப்படி கருமையம் தூய்மை அடையும் பொழுது அதனுடைய எழுச்சி என்பது நல்ல எண்ணம் சொல் செயலே வெளிப்படும். அப்ப எண்ணம் சொல் செயல் நல்லதாக வெளிப்படும் பொழுது இந்த மிகப்பெரிய சக்தி, இந்த இயற்கை சக்தி உங்களை அரவணைத்து கொண்டு செல்லும். ஒவ்வொரு இடத்திலும் அரவணைத்து கொண்டு செல்லும். நீங்கள் நல்ல வழியில் செல்வீர்கள். ஒரு ஜீசஸனுடைய ஒரு வாசகம் ஒன்று அடிக்கடி சொல்வேன், உன்னை கைப்பிடித்துக்கொள், உன்னை வழிநடத்தி செல்கிறேன்னு சொல்லி. அப்ப என்னன்னா, இந்த இயற்கையோடு நம்ம இணைந்து செல்லும் பொழுது அது நம்மளை வழிநடத்தி கொண்டே செல்லும். துன்பங்களிலிருந்து விடுபடுத்தி விடும். இருக்கக்கூடிய பதிவுகளுக்கு ஏற்ப ஒரு துன்பம் வரும், அதையும் விலக்கிக் கொண்டே செல்லும். நம்ம என்ன அடைய வேண்டுமோ அந்த இலக்கை எளிதாக அடைந்து விட முடியும். அதான் இயற்கையினுடைய மாபெரும் சக்தி. அதனால அந்த பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு அறவாழ்க்கை வாழ்ந்து இந்த இயற்கையோடு இணைவதற்கு முயற்சி செய்யுங்க. இயற்கை என்பது எங்கோ இல்லைங்க, நம்மளோட இருக்கிறது, நம்மளுடைய மனதில் தான் இருக்கிறது, உங்களுடைய முயற்சியில் தான் இருக்கிறது. எவ்வளவு முயற்சி எடுக்கிறோமோ புலனடக்கம் வேண்டும், எல்லாவற்றிலும் புலனடக்கம் வேண்டும். அந்த அடக்கத்தோடு நம்ம வாழ்ந்து செல்லும் பொழுது நிச்சயமாக இரையாற்றல் நம்மளை வழி நடத்தும். அது எங்கு கொண்டு சேர்க்க வேண்டுமோ அது இயல்பாக கொண்டு சேர்க்கும். நாம தேட வேண்டியதில்லை, அதுவா தானாக நம்மளை கவ்விக்கொள்ளும் என்று கூறி நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.